பொண்டாட்டிகள் கிட்ட பொண்டாட்டி கிட்ட மனம் விட்டு பேசினா மனஸ்தாபமே வராதுன்னு ஒரு மாகா மடையன் சொன்னான். அதை பேச்சை கேட்டுன்னா மனசு விட்டு பேசினேன், அவ்வளவுதான் சண்டையே அதெல்லாம் வந்தது. கஞ்சோ கூழோ உன் வீட்டுள்ளவன் கௌரவமா போச்சுன்னேன். இப்ப திண்ணையில உட்காந்து என்னை நகை வெட்ட விட்டா. என்ன அத்த பண்றது? நல்ல வேலை ஆத்தி மேட்டர் சொல்லி நான் அடக்கம் பண்றப்பா. என்ன பண்றது, கப் சிப்புல இருக்கும்.